ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொலனறுவை மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பதினாயிரத்து எண்ணூற்று எண்பது, நாற்பத்தாறு தசம் ஒன்று இரண்டு சதவீதமாக இது இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்து எழுநூற்று முப்பது வாக்குகளை பெற்றுள்ளார், முப்பத்தைந்து தசம் நான்கு ஒன்பது சதவீதமாகும். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு வாக்குகளை பெற்றுள்ளார், பதிமூன்று சதவீதமாக இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐயாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு, இது ஒன்று தசம் ஒன்பது ஏழு சதவீதமாகும். இது பொலனறுவை மாவட்டத்தின் முழுமையான தேர்தல் முடிவுகள். அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்து முப்பதினாயிரத்து எண்ணூற்று எண்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார் பொலனறுவை மாவட்டத்தில்.